இந்த பாயிண்ட் வந்து எப்பவுமே திருமணத்துக்கு தான் சொல்லுவாங்க. குருபலம் அப்படிங்கிறது வந்து திருமணத்துக்கு தான் சொல்லுவாங்க. இது நீங்கள் பணத்துக்காக சொல்கிறீங்களே, இதுக்கும் அதுக்கும் என்ன கனெக்டிவிட்டி?
இண்டிவிஜுவலாகவே ஒரு ஒரு ஒருத்தர் வந்து மேலே வருகிறார் அப்படின்னா அவரோட லக்னாதிபதி லக்னம் ரொம்ப வலுவாக இருக்கும். ஒரு கம்பெனி ஆரம்பிக்க போகிறாங்கன்னா அவங்க கையில் பத்து கோடி இருக்கும், ஆயிரம் கோடி கடன் வாங்குவாங்க. என்னால் பண்ண முடியும்னு நம்பி போவாங்க. அது அவங்க லக்னாதிபதியோட ஸ்ட்ரென்த்தை குறிக்குது. என்னால் முடியும்னு சொல்லிட்டு லக்னாதிபதியை பணயமாக வச்சு அவங்க உள்ளே இறங்குறாங்க.
ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ ஜாதகத்தில் நிறைய நிறையா வந்து பரிவர்த்தனையோ இல்லை அந்த நீச்சபங்கம் அந்த மாதிரியெல்லாம் வார்த்தைங்களை யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் வந்து அஃபெக்ட் பண்ணுமா இந்த கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து எந்த அளவுக்கு அது தீர்மானிக்குது? அஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் மணிகண்ட பிரகாஷ் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோமணி. அஸ்ட்ரோ தமிழா சேனல் மூலம் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
ரொம்ப சந்தோஷம் சார். நீங்கள் வந்து சென்னையிலேருந்து இதுக்காக வந்திருக்கீங்க. ஸோ உங்கள் மூலியமாக வந்து நிறைய ஜோதிட ரீதியான விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக இன்னைக்கு பேசலாம்னு இருக்கோம் சார். ஸோ பொதுவாக இந்த ஜாதகத்தில் வந்து பண வரவு அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? ஜாதக கட்டத்தில் பார்க்கறதுக்கு அதுக்குன்னு ஒரு கணிப்பு இருக்குது. ஸோ நார்மலாக இந்த கோடீஸ்வர ஜாதகமோ இல்லை நல்ல பணக்காரங்களோட ஜாதக அமைப்பு அப்படின்னு சொல்லி ஒரு செட் ஆஃப் இது அமைப்பு இருக்கும். ஸோ இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் எல்லாருமே லட்சக்கணக்கில் எல்லாருமே சம்பாதிக்கிறாங்க. ஆனால் எல்லாருமே கோடீஸ்வரனோ இல்லை லட்சாதிபதியோ அந்த மாதிரி ஏதாச்சும் சொத்து அசட்டாக வந்து சேர்த்து வைக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. இப்போ நார்மலாக ஒரு முப்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க, அது வந்து ப்ரொமோஷன் ஆகி இப்போ ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கேற்ற செலவு வந்து முன்னாடியே வந்து காத்து நிற்கிது. ஸோ இது வந்து பணக்காரங்களா ஆகிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் ஜாதக அமைப்புல இருக்கணும், இல்லை அது ஜாதக அமைப்புல இருந்தாதான் அப்படி நடக்குமா, இல்லை நம்ம சம்பாதிச்சாலே அது முடியுமா? ஸோ இதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்ல முடியுமா?
சரி, நல்ல கேள்வி தான். எல்லாருமே இப்போ உலகமே வந்து பணத்தை நோக்கி தான் ஓடிக்கிட்டு இருக்குது. பணம் பணம்னு தான் நம்மளோட உலகமும் சுற்றிக்கிட்டு இருக்குது. ஆனால் அதில் ஒரு சிலர் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் தொட முடியாத, நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பணங்களை சேர்த்துருப்பாங்க. ஸோ அவங்களோட ஜாதகங்கள் எப்படி இருக்கும், நம்மளோட ஜாதகங்கள், அதாவது நார்மலான சராசரி மனிதர்களோட ஜாதகங்கள் எப்படி இருக்கும், அதுக்கு மேலே கொஞ்சம் ச பணக்காரங்க நல்லா இருக்காங்கன்ற அமைப்பு எப்படி இருக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வரரோட ஜாதகங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஜாதகத்தில் வந்து இந்த பண வரவு, பணத்தை சேமிப்பு, பணத்தை வந்து ஒரு சொத்தாக மாற்றுறது, அசட்டாக மாற்றுறது, அந்த மாதிரியான ஒரு மூணு விதமான கட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. அதில் இரண்டாம் இடம் அப்படின்றது வந்து ஜாதகத்தில் உங்களோட எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு லக்னத்துக்கு இரண்டாம் இடம்ன்றது வருமானத்தை குறிக்கிறது. உங்களுக்கு எப்படி சம்பாதிப்பீங்க, எதன் மூலமாக சம்பாதிப்பீங்க, எப்படி அந்த வருமானம் வரும், நிலைத்த வருமானமாக இருக்குமா இல்லை தடைப்பட்டு தடைப்பட்டு வருமானன்ற சொல்வது இரண்டாம் இடமா இருக்கும். அதுக்கடுத்ததாக ஒன்பதாம் இடம், நீங்கள் சேர்த்த எல்லாருமே காசு சம்பாதிக்கணும். இப்போ எல்லாருமே யாருமே சம்பாதிக்கிறவங்க யாருமே இல்லை, எல்லாருமே நல்லா சம்பாதிக்கிறோம். அந்த காசை அசட், அதாவது மாறாத சொத்துக்களாக, நிலைத்த சொத்துக்களாக மாற்றக்கூடிய இடம் ஒன்பதாம் இடம். அதுவும் இல்லாமல் பூர்வீகமாக நமக்கு வரக்கூடிய சொத்துக்களையும் அந்த ஒன்பதாம் இடம் தான் குறிக்கும். ஸோ இரண்டு இந்த ஒன்பது இந்த ரெண்டுமே ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பதினொன்றாம் இடம். பதினொன்றாம் இடம்ன்ற எதை சொல்லுவாங்க, லாபஸ்தானம்னு சொல்லுவாங்க. இரண்டாம் இடத்தின் மூலமாக சம்பாதித்த பணத்தை நீங்கள் ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி அதை பெருக்கிறது, பெருக்கக்கூடிய இடம் பதினொன்றாம் இடம். ஸோ ரெண்டு பதினொன்று இணைந்து தான் ஒரு மல்டிப்ளிகேஷனாக இருக்கும். நூறுரூவா சம்பாதிப்பார், அதை நூற்றி முப்பது ரூபாய் மாற்றுவார். நூறுரூவா சம்பாதிப்பார், அதை இரநூறுவா மாற்றுவார். ஸோ அந்த இரண்டு பதினொன்றாம் இடங்கள் இருந்தாலே போதும், நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவீங்க. எல்லா ஜாதத்துலையுமே இந்த இரண்டு பதினொன்று நல்லா இருந்தாலே போதும். பட் அந்த ஒன்பதாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய ஸ்தானம். அதே நேரத்தில் வந்து இந்த பூர்வீக சொத்துக்கள் வரக்கூடிய ஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த இரண்டு ஒன்பது பதினொன்று இந்த மூன்று இடங்களும் யாருக்கு நல்லா இருக்கிறதோ இவங்களும் பணக்காரங்களாகவே இருப்பாங்க. இந்த இரண்டு ஒன்பது பதினொன்றாம் இடங்கள் தான் பணத்தை உங்களோட பணத்தோட அளவை தீர்மானிக்குது. சரிங்களா?
இப்போ வந்து ஜாதகத்தோட அமைப்பு வந்து சொன்னீங்க. லக்னத்துல ஒரு சில கிரகங்களோ இல்லை வே நீங்க சொன்ன அந்த இடத்துல வந்து கிரகங்கள் இருக்கு அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து ஃபியூச்சர்ல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும் சார் அவங்க சம்பாதிக்கிற காலகட்டத்தில்?
சம்பாதித்தல் அப்படின்றது வந்து லக்னத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து ஒன்று தீர்மானிக்காது. மேபி அதுக்காக லக்னாதிபதியும் முக்கியம், லக்னமும் முக்கியம். லக்னம் இருந்தால் தான் வரக்கூடிய காசை நேர்மையான வழிகளில் சம்பாதிப்பாங்கன்ற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் இந்த லக்னத்தில் குரு இருக்கிறவங்கன்றவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா காசு அதிகமாக செலவழிக்க மாட்டாங்க. காசு வந்துக்கிட்டே இருக்கும் அவங்கள்ட்ட. அதாவது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா லக்னத்தில் குரு இருக்கிறவங்க வந்து காசை செலவழிக்காமல் காசை அவங்க நோக்கி வரும் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லாமல் விட்டுட்டேன். ஒரு ஒரு ஜாதகத்தில் குரு பலம் இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு காசு அதிகமாக இருக்கும். அதனால தான் அவர் தனகாரகன்னு சொல்கிறோம். முக்கியமாக அந்த காசு அதிகமாக சேரணும் அப்படின்றவங்களுக்கு வந்து குரு வலுவாக இருக்கணும். லக்னம்னு மட்டும் இல்லை, மொத்தத்தில் ஜாதகத்தில் குரு வலுவாக இருக்கும்போது பெரிய பணக்காரர்களாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
இந்த பாயிண்ட் வந்து எப்பவுமே திருமணத்துக்கு தான் சொல்லுவாங்க. குருபலம் அப்படிங்கிறது வந்து திருமணத்துக்கு தான் சொல்லுவாங்க. இது நீங்க பணத்துக்காக சொல்றீங்களே, இதுக்கும் அதுக்கும் என்ன கனெக்டிவிட்டி?
குரு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாந்தரமான சுபக்கிரகம். மொத்தத்தில் சுப நிகழ்ச்சி உங்களுக்கு எது நடக்கணும்னாலுமே குரு வேணும். அது காசுன்னு மட்டும் கிடையாது. கல்யாணமாகட்டும், ஒரு சுப நிகழ்ச்சி வீட்டில் நடக்கிறதுனால எங்கள் குரு இருப்பார். அதனால தான் குருன்றது வந்து அந்தனரை குறிக்கிறார் ஜாதகத்தில். அதனால தான் எப்பயுமே ஒரு வீட்டுக்கு ஒரு அந்தனர் வர வச்சு அவர் மூலமாக சில விஷயங்கள் செஞ்சுட்டே போகிறோம். அதனால தான் குரு பலம் வேணும்னு சொல்கிறாங்க. தனகாரகனும் அவர் தான், பொன்காரகனும் அவர் தான், குழந்தைக்கு காரகனும் அவர் தான். உங்களுக்கு தேவையான என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்கோ எல்லாத்தையும் எடுத்துட்டாலும் அது ஒரு பார்ட்டு வந்து குருவுக்கு இருக்கும். அதனால வந்து குரு முக்கியம்தான்.
அமைப்பெல்லாம் சொல்லும் போது ஜோதிடத்துல நிறைய வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்றீங்க இல்லைங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா விபரீத ராஜயோகம், அப்புறம் இந்த கோடீஸ்வர யோகம், அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி அந்த மாதிரி டேர்ம்ஸ் எல்லாம் யூஸ் பண்றாங்களே, இது ஒன்னொன்னுக்குமே வித்தியாசம் இருக்கா? ஏதாவது ஜாதக அமைப்புல ஏதாச்சும் வித்தியாசம் இருக்கா, இல்லை எல்லாமே ஒண்ணுதானா?
கேட்ட கேள்வி நல்ல கேள்வி தான். விபரீத ராஜயோகம், அந்த யோகம், இந்த யோகம், ஏகப்பட்ட யோகம் இருக்கும். பட் எல்லாருமே யோகக்காரங்களா இருக்கிறாங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் கேல யோகம்ன்றதான் பணத்துக்கு மிக முக்கியமாக சொல்லப்பட்ட யோகம். குருவுடன் கேது சேர்வது. கேது வந்து எந்த கிர கிரகத்துடன் சேர்ந்தாலும் அதை அப்படியே வளர்த்து விடுவார். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், குரு வந்து ஒரு தனத்துக்கான காரகன்னு சொல்லிட்டு அவரோட கேது இணையும் போது என்ன பண்ணுவார் அப்படின்னா குருவோட இதை வந்து பெருக்குவார். அவர் யார் கூட சேர்ந்தாலும் சரி தான். செவ்வாயோட சேர்ந்தாருன்னா அது ஒரு விதமான யோகம். செவ்வாயோட இதை பெருக்கி உங்களுக்கு நிறையா வீடுகள் மனைகள் வாங்க செய்வார். அது மாதிரி குரு கேதுவோட சேரும்போது கேல யோகம்னு சொல்லுவோம். இதுக்கு நான் சொல்கிறேன்னா இந்த குரு கேது யோகம்ன்றது வந்து ஒன்றரை வருஷத்துக்கு இருக்கும் எல்லா ஜாதகத்துலையும். இப்போ எல்லாருமே பணக்காரன் ஆயிடுவாங்களா அப்படின்னா கிடையாது. அதே ரெண்டு ஒன்பது பதினொன்றாம் இடங்கள் சரியாகி குரு கேது இணைவும் இருந்து கேது தசையும் வரும்பொழுது தான் அவங்க பெரிய பணக்காரன் ஆகுவாங்க. அதனால ஒரு விபரீத ராஜயோகம், ஒரு கேல யோகம், ஒரு மகாதன யோகம் மட்டுமே வந்து உங்களை பெரிய பணக்காரங்களாக ஆக்கிடாது.
ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ ஜாதகத்தில் நிறைய நிறைய வந்து பரிவர்த்தனையோ இல்லை அந்த நீச்சபங்கம் அந்த மாதிரியெல்லாம் வார்த்தைங்களை யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் வந்து அஃபெக்ட் பண்ணுமா இந்த கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து எந்த அளவுக்கு அது தீர்மானிக்குது?
இது வந்து ஒரு தெளிவான ஒரு தெளிவு கொடுத்துறேன். ஏன்னா வந்து இந்த மாதிரி இந்த கேள்விகள்லாம் எப்போ வருது அப்படின்னா, எனக்கு இது இருக்குது நான் ஏன் பணக்காரன் ஆகலை, எனக்கு இந்த யோகம் இருக்குது நான் ஏன் பணக்காரன் ஆகலை அப்படின்வாங்க. இப்பயும் சொல்லிட்டேன், திரும்ப அந்த மகாதான திரும்ப சொல்கிறேன். இரண்டு ஒன்பது பதினொன்றில் ஏதாவது ஒரு இடத்துல மூணு பேரும் சேர்ந்து உட்காந்து அந்த இரண்டு ஒன்பது பதினொன்றுக்குரியோட திசைகள் அடுத்தடுத்து வரும்போது மட்டும் தான் நீங்கள் பெரிய கோடீஸ்வரன். அதை வந்து நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். இந்த மாதிரி நிறைய ஜாதகங்கள் நம்ம பார்த்துட்டோம். இந்த இரண்டு ஒன்பது பதினொன்று அமைப்பு அது கண்டினியூஸ் அந்த திசை அதுவே குருக்கு எதுவாக இருந்தால் இன்னும் சூப்பர். நீங்கள் கேட்ட மாதிரி இதுவும் பாதிக்குமா அந்த பரிவர்த்தனை, அது எதுவுமே வேண்டாம். இரண்டு ஒன்பது பதினொன்று இணைவு இருந்து இது வந்து எப்படி இருக்கும், கோடீஸ்வரன்னாலே கோடியில் ஒருத்தன் தான் அர்த்தம். அது கோடியில் ஒருத்தருக்கு தான் அந்த அமைப்பு இருக்கும். மித்தபடி நீங்கள் எப்படி பார்த்துக்கலாம், எனக்கு எந்த அளவுக்கு காசு வரும் எந்த அளவுக்கு காசு வராது அப்படின்றத உங்களோட இரண்டாம் இடம் எப்படி இருக்குது, ஒன்பதாம் இடம் எப்படி இருக்குது, பதினொன்றாம் இடம் எப்படி இருக்குது, எந்த திசையில் வருது, என்னதான் எல்லாமே நல்லா இருக்கும். மகாதன யோகம் இருக்குது, ஏழை யோகம் இருக்குது, எல்லா யோகமும் இருக்குது. பன்னெண்டுக்குரிய ஒரு திசை நடந்திருக்கு, பன்னெண்டுக்குரிய வந்து விரையாதிபதி, நீங்கள் என்ன சம்பாதிச்சாலும் விரயம் பண்ண வைக்க போறாரு. அந்த மாதிரி நேரத்தில் அப்பதான் நீங்கள் ஜோதிடர்கிட்ட வரணும். ஜோதிடர் என்ன சொல்வாருன்னா, உனக்கு விரயமாகுது, உன் ஒய்ஃபோட ஜாதகத்தை பாரு, உன் ஒய்ஃபோட ஜாதகம் நல்லா இருக்கு, உன் காசை கொண்டு போய் உன் ஒய்ஃபோட பேரில் செட்டில் பண்ணிட்டு தப்பிச்சுக்கிறேன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த இடத்துக்கு போகும்போது இது இண்டிவிஜுவலாக ஒருத்தர் ஒருத்தர் ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியுமே ஒழிய குறிப்பாக ஒரு விதிக்குள்ளே அடைக்க முடியாது ஜோதிடத்தை. ஜோதிடன்றது மகா பெரிய கடல். இதில் போயிட்டு ஒரு விதி எனக்கு இந்த யோகம் இருக்குது எனக்கு வரலையேன்னு சொல்லி ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நம்ம அதில் ஹெல்ப் பண்ண முடியாது.
ஸோ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் இந்த பண விஷயத்தில் வந்து நிறைய தவறுகள் பண்ணுறாங்களோ, அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல், ஸோ அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம்ஸ் நடக்குதா? இது ஏன் பணம் கஷ்டமாகவே இருக்குது நம்ம நாட்டில்?
அது ஒன்று. நல்ல மொதல் விஷயம் பணத்தோட நியதியை தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஜோதிடத்துக்கு கொஞ்சம் வெளியில் போகுது. பணத்தோட இது என்னென்னா, எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் செலவு பண்ண செலவு பண்ணுறது சென்ஸ் அதுக்காக சும்மா வெட்டியாக செலவு பண்ணக்கூடாது. எவ்வளோக்கு எவ்வளோ அதை விடுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ பணம் உங்களை நோக்கி வர ஆரம்பிக்கும். அது நல்ல விதத்தில் அந்த பணத்தை செலவு பண்ணணும். பணத்துக்கு உயிர் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கோங்க. பணம் வந்து ஒரு உயிருள்ள பொருள். அதை எப்படி எல்லா பொருளுக்கும் நம்ம உயிரில் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறோமோ அதே மாதிரி மரியாதை கொடுத்தீங்க அப்படின்னா பணம் உங்களை நோக்கி வர ஆரம்பிக்கும். பணத்தை வைக்கிறதுலேருந்து, பணத்தை வந்து கண்ணாப்பின்னு கசக்காமல் அதை ஒரு நேராக அடுக்கி வைக்கிறதுலேருந்து, டெய்லியுமே அந்த பணத்தை ஒரு பூஜையில் வச்சு அதை சாமி கும்பிட்டு எடுக்கிறது, பணத்தை டெய்லி பார்த்துக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்ய செய்ய பணம் உங்கள்கிட்ட பெருகும். நிறைய விஷயங்கள் இருக்குது. இது ஒரு முதல் விஷயம், பணத்துக்கு மரியாதை கொடுக்கணும், அதான் முதல் விஷயம்.
ஏன்னா இது ஏன் கேட்குறேன் அப்படின்னா, இப்போ செலவுகள் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் இருக்கு இல்லைங்களா? இப்போ யாருமே வந்து இஷ்டப்பட்டு செலவு பண்ணுறது கிடையாது. ஸோ இந்த ஜாதகத்தில் அதற்குண்டான அமைப்பு இருக்கும் இல்லையா? ஒரு சிலர் தான் அது வந்து அசெட்டாக சேர்த்த முடியும், ஒரு சிலர் வந்து அது எவ்வளோ சம்பாதிச்சாலும் செலவாயிட்டே தான் இருக்கும். ஸோ அதற்குண்டான டிஃப்ரென்ஸ் ஏதாச்சும் இருக்கா ஜாதக ரீதியா அப்படின்னு தான் கேட்டேன்.
அதே தான் ஒருத்தருக்கு வந்து இந்த ரெண்டு ஒன்பது பதினொன்றாம் இடங்கள் வருமானத்தை எடுத்துகிட்டு வருதுன்னு சொல்லிட்டோம். இது எல்லாத்தையும் தாண்டி பன்னிரெண்டுக்குரியவரும் பன்னிரெண்டாம் இடமும் ரொம்ப வலுவாயிட்டாங்க அப்படின்னா என்னதான் காசு வந்தாலும் விரயமாயிட்டே இருக்கும். ஸோ அப்போ உங்களோட லக்னாதிபதி வலுவாக இருந்தார் அப்படின்னா அந்த காசை நீங்கள் உருப்படியாக செலவு பண்ணுவீங்க. இடமா வாங்கி போட்டே இருப்பாங்க. சிலர் பார்த்துருப்பீங்க இடமா வாங்கி போட்டே இருப்பாங்க. சிலர் பார்த்தா ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. அது செலவு மாதிரி தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த பன்னெண்டுக்குரியவரோட ஆதிபத்தியம் முடிஞ்சு இல்லை அவரோட காலம் முடிஞ்சு அப்புறம் ஒரு நல்லவருடைய ஒரு நல்ல கிரகத்தோட ஆதிபத்தியம் வரும்போது அது அவ்வளோ அவ்வளோ ரிட்டர்ன்ஸ் அள்ளி கொண்டு வந்து தரும். சரிங்களா? அதனால அந்த ஜாதகத்தில் லக்னாதிபதியோட வலுவும் வேணும். நிறைய பேர் குடிச்சே அழிக்கிறாங்க, தப்பான வேலைகளை காசு செலவு பண்ணுறாங்கன்னா ஒரு அந்த விரையாதிபதி தசையோ விரையாதிபதி புத்தியோ நடந்துகிட்டு இருக்கும். ஆனால் ஜாதகம் நல்லா இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அது முடிஞ்ச உடனே சரியாகும். ஆக்சுவலாக அந்த விரயத்தில் ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, ஜாதகத்தில் ரெண்டு அமைப்பு வருது. ஒருத்தர் விரயத்தை வேஸ்ட்டாக அந்த காசு போனது போனது தான். ஒருத்தர் வந்து இன்னைக்கு போட்டுக்கிட்டே இருப்பார், கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா மல்டி மில்லியனர் ஆயிடுவார். ஸோ அந்த மாதிரியான அமைப்புகள் இண்டிவிஜுவல் ஜாதகம் தான். ஒரு பொதுவான விதிக்குள்ளே தயவு செஞ்சு ஜா ஜோதிடத்தை அடைக்கிறாங்க.
ஓகே சார், இப்போ வந்து எல்லா ஃபீல்ட்லையுமே வந்து அதற்குண்டான ஸ்பெஷலைசேஷனில் வந்து நிறைய பேர் எல்லாம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மொத மாதிரி இல்லை, முதல்ல வந்து ஒரு ஊரில் ஒருத்தர் தான் வந்து கோடீஸ்வரனாக இருப்பாங்க. இப்போ வந்து ஒரு ஊரில் வந்து பல பேர் அந்த மாதிரி கோடீஸ்வரங்களா இருக்காங்க. இப்போ இந்த அமைப்பை வந்து நீங்கள் எப்படி கணிக்கப்படுது? ஃபார் எக்ஸாம்பிள் பரம்பரையாக பணக்காரங்க அப்படி கணிக்கப்படுதா, இல்லை தொழில் மூலியமாக அவங்க பணக்காரமா ஆவாங்க அப்படின்னு கணிக்கப்படுதா, இல்லை இது எப்படி வந்து கணிக்கப்படுது சார்?
இண்டிவிஜுவலாகவே ஒரு ஒரு ஒருத்தர் வந்து மேலே வருகிறார் அப்படின்னா அவரோட லக்னாதிபதி லக்னம் ரொம்ப வலுவாக இருக்கும். லக்னத்துக்கு குரு பார்வை, லக்னாதிபதி குரு பார்வை, லக்னாதிபதி உச்சம், அது போன்ற அமைப்புகள் இருக்கும். அவங்க தொழில்கள் மூலமாக சம்பாதிப்பாங்க அப்படின்னா பத்தாம் இடம் வலுவாக இருக்கும். அது ஆறாம் இடத்தை விட பத்தாம் இடம் அதிகமாக வலுவாக இருக்கும்போது தொழில் பண்ணி அதிகமான முறையில் காசுகளை சம்பாதிப்பாங்க. ஒருவேளை ஆறாம் இடம் வலுவாக இருந்ததுன்னா ஒரு பெரிய கம்பெனியில் வேலைக்கு போய் அந்த கம்பெனியில் பெரிய பொசிஷனுக்கு போய் அந்த மாதிரி வேலை மூலமாக சம்பாதிக்கிறது அதிகமாக இருக்கும். நீங்கள் சொல்ல மாதிரி மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் ஜாதகம்னு பார்த்தீங்கன்னா அவங்க பெரிய அளவில் கம்பெனி இருப்பாங்க. இப்போ அம்பானியே எடுத்துக்கிறோம், அவரோட கடன் எவ்வளோ இருக்கு நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஆக்சுவலாக நம்ம ஊரில் இருக்கிறவரோட அவர் வந்து மைனஸில் போயிட்டு இருப்பார். பட் அவர் அம்பானி is Ambani, அவருக்கு வந்து இவ்வளோ வருமானம் இருக்கும். பதிமூணாயிரம் கோடி சம்பாதிக்கிறாருன்னா பதினஞ்சாயிரம் கோடி கடனை வச்சுக்கிட்டு பதிமூணாயிரம் கோடி சம்பாதிச்சிட்டு இருப்பார். நம்ம ஊரில் ஒருத்தர் இருப்பார், அஞ்சு கோடி வச்சிருப்பாரு, கடனே இல்லாமல் இருக்கும். யாருன்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? பட் அவர் தொழில் மூலமாக அடுத்தடுத்து அதான் அந்த நெகட்டிவான திசையில் அவ்வளோ கோடி கோடி கடன் இருக்கும். பாசிட்டிவ் திசை வந்து அப்படி மல்டி மில்லியனர் அதோட பெருசாகிடுவாங்க, அப்படியே போய்கிட்டே இருப்பாங்க. அதில் இது வந்து ஒரு கம்பெனின்னு ஒரு கான்செப்ட் வருது. அதை நம்ம டைம் கிடச்சா அதை பார்ப்போம்.
ஆனா இப்படி இருந்தாலுமே அந்த நேம் வந்து இருக்க தானே செய்யுது, கோடீஸ்வரங்க அப்படிங்கிற ஒரு நேம் இருக்க தானே செய்யுது. என்னதான் வந்து கடன் அவங்க பேக்ரவுண்ட்ல கடன் இருந்தாலுமே அந்த கோடீஸ்வரன் அப்படின்னு ஒரு டேக்லைன் இருக்க தானே செய்யுது.
அதுதான், அது லக்னத்தை பொறுத்து தான் இருக்குது. உங்கள் லக்னம் ஏழாம் இடம், இந்த விஜயம்னு சொல்லுவோம். அதாவது ஒரு பெரிய மாசை கிரியேட் பண்ணுறது, ஒரு ஒரு பெரிய புல் பேக் இருக்கிறது, அதெல்லாம் உங்களுக்கு ஏழாம் இடம் தரும். ஏழாம் இடம் எவ்வளோக்கு எவ்வளோ வலுவாக இருக்குதோ அது அதுக்குண்டான திசைகள் புத்திகள் நல்லா இருக்கும்போது, ஏழாம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது எங்கே போயிருந்தாலும் உங்களுக்கு ஒரு கிரேஸ் வரும். இவரா பெரிய ஆள், அம்பானி அம்பானி அம்பானி, பிர்லா, ஆதித்ய பிர்லா அப்படி சொல்லிகிட்டே இருக்கிறோம்னா அது அவங்களாம் வரும். எவ்வளோ செட்பேக்கை சந்திச்சிருப்பாங்க, எவ்வளோ கஷ்டங்கள் சந்திச்சிருப்பாங்கன்ற அவங்களுக்கு தான் தெரியும். அதுதான் வந்து கம்பெனின்னு கான்செப்ட் வரும். நீங்கள் சொல்கிறீங்க ரிலையன்ஸ்னு சொல்கிறீங்க, ரிலையன்ஸ் அம்பானி ஒரு ஆளாக தான் இருப்பார். ஒரு ஒரு கம்பெனியும் ஒரு ஒரு நல்ல ஆளாக பார்த்து செலக்ட் பண்ணுறாங்க. ஒரு இன்டர்வியூ வச்சு தானே ஒருத்தர் எடுக்கிறாங்க. நான் சொல்கிறேன் ஜாதகத்தை பார்த்து தான் எடுக்கிறாங்க. உண்மையாக சொன்னாங்க அந்த இன்டர்வியூலாம் கிடையாது. பேருக்கு இன்டர்வியூ, பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன், அவர் ஜாதகம் நல்லா இருக்கா, அடுத்தடுத்த டைம் நல்லா வருதா, சரி இவரை தூக்கி இந்த கம்பெனிக்கு போடு, ஜியோ மார்ட்டுக்கு இவரை போடு, அதே இது பக்கம் ஜியோ ரெஃபைனரி இவரை தூக்கி போடு, ஜியோ புதுசு புதுசாக கேம்போ கோலாவை அக்வயர் பண்ணுறாங்க இவரை தூக்கி போடுன்றது அதை வெரிஃபிகேஷன் பண்ணி பெரிய பெரிய ஜோதிடர்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு தான் அதை போடுறாங்க. அது அவங்களுக்கு தெரியும், இந்த விஷயம் தான் நடந்துட்டு இருக்குது பின்னாடி.
ஓகே, இப்போ வந்து இந்த எக்ஸாம்பிளை வந்து இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறவங்க சாதாரண மக்களோ இல்லை பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஆட்களோ வந்து என்ன மாதிரியான டாக்டிக்ஸ் யூஸ் பண்ணால் அவங்களுமே வந்து இந்த நிலைமைக்கு வர முடியும்?
ம் சிம்பிள். நீங்கள் வந்து ஒன்றுமே பண்ண வேண்டாம். நாளைக்கு வந்து ஒரு ஒரு ஜெயின் ஒரு ஜெயினோ ஒரு மார்வாடியோ இல்லை ஒரு நம்ம ஊர்லேயே செட்டியார்கள்லாம் இருக்காங்க, பெரிய பெரிய பணக்காரர்கள், அவங்களோட போய் பாருங்கள் அவங்க பணத்தை எப்படி மதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சுற்றி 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 லக்ஷ்மி ஃபோட்டோ லக்ஷ்மி ஃபோட்டோ தான் இருக்கும், குபேரர் ஃபோட்டோ இருக்கும். காசு அவ்வளோ மரியாதையாக பண்ணுவாங்க. அடுத்து வந்து காலையில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே லக்ஷ்மியோட பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கும், லக்ஷ்மி குபேரர் மந்திரம் ஓடிக்கிட்டு இருக்கும். அது இல்லாமல் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கமகமன்னு வச்சிருது வீடே. அதாவது லக்ஷ்மி வாசம் செய்யணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. காசு உங்கள்கிட்ட வரணும், லக்ஷ்மி வாசம் செய்யணும். லக்ஷ்மியோட பாட்டுகளை போட்டு வைக்கிறது, எப்பயுமே ம நறுமணமாக இருக்கணும். எந்த இடமுமே வெளிச்சமே இல்லாமல் இருக்கக்கூடாது. வெளிச்சம் எந்த இடமும் இல்லாமல் ஒரு வெளிச்சம் குறைஞ்சிருச்சு அப்படின்னாலே உங்களுக்கு பணம் வர குறைய ஆரம்பிச்சிடும். வெளிச்சமாக வச்சிருக்கணும். காசு வந்து எப்பயுமே பாருங்கள், அந்த பணக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை சட்டை போட்டிருப்பாங்க, காசு வெளியில் தெரியாமல் வச்சிருப்பாங்க. எப்பயுமே நீங்கள் வந்து உங்களுக்கு ரிச்சாகவே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்க பண்ண பண்ண பண்ணால் சொன்ன பணம் வந்து கொடுக்க கொடுக்க தான் நீங்கள் ஜென்ரேட்டராகவே மாறிடலாம், பணத்தை ஜென்ரேட்டராகவே மாறிடலாம். ஸோ அந்த மாதிரி பணத்துக்கு இந்த மாதிரி மரியாதை கொடுக்குறது. அதுக்கப்புறமா க பணம் வர்றதுக்கு யானை இருக்குது. யானை, அதாவது யானை வந்து குருவோட அம்சம்னு சொல்கிறோம். இந்த யானைக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறது, வியாழக்கிழமைகளை வந்து விரதம் இருக்கிறது, இல்லை வியாழக்கிழமையில வந்து மஞ்சள் கலரில் லட்டு நீங்களே பிடிச்சி எல்லாரும் தானம் பண்ணுறது, இனிப்புகளை தானம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்களே பண்ணும்பொழுது பணம் உங்கள்கிட்ட அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ஓகே சார், இப்போ வந்து வருஷம் வருஷம் நிறைய பயிற்சிகளும் கிரக சேர்க்கை இதெல்லாமே வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஸோ ஒரு வருஷம் வருஷம் நம்மளும் ராசி பலன் இதெல்லாமே வந்து கேட்க தான் செய்கிறோம். ஸோ இந்த வருஷமாச்சும் நம்ம வந்து முன்னேறிட மாட்டோமா அப்படின்னு நினச்சி பார்க்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இந்த பயிற்சிகளோ கிரக சேர்க்கையோ இல்லை தசாபுத்தி காலமோ இதெல்லாமே வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுமா? இந்த கோடீஸ்வர யோகமோ இல்லை பண வரவோ இதெல்லாம் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுமா?
இல்லை, அதாவது இந்த கிரகச்சேர்க்கை, இந்த பெயர்ச்சி இதெல்லாமே ரொம்ப கமர்ஷியல் ஆகிட்டனால தான் இப்போ நம்ம ரொம்ப பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இது எல்லாமே ராசிக்கு மட்டும்தான். ஒரு விஷயம் சொல்லிடுறேன், இந்த கிரகச் சேர்க்கைகள், இந்த ராகு பயிற்சி, கேது பயிற்சி, சனி பயிற்சி எல்லாமே ராசிகளுக்கு மட்டும்தான். மேச ராசிக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் இண்டிவிஜுவலாக ஒரு மேச ராசியாக இருக்க மாட்டார், அவர் கன்னியா லக்னமாக இருப்பார். அது மாதிரி அவரோட இண்டிவிஜுவல் ஜாதகம் தான் இதில் ஒரு ஒரு எழுபது பர்சன்டேஜ் மேலே ஒர்க் ஆகுமே தவிர இந்த கிரக சேர்க்கைகள், கிரக பயிற்சிகள் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக அந்த வேர்ல்டு பாதிக்கும், வேர்ல்டையே மொத்தம் பாதிக்கும். ஒன்றுமே இல்லை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏர் ஃப்ளைட் நடந்தது. அப்போ ராகுவும் செவ்வாயோ, ஆமாம் ராகுவும் சனியும் சேர்ந்தது. அப்போவே எச்சரித்தோம், ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்றதை எச்சரித்தோம். அதே மாதிரி ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடந்தது. எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, முன்னாடி சொல்லலேம்பாங்க. எச்சரிக்கை தான் முடியும், நம்ம பரம்பொருள் கிடையாது, நம்ம ஜோதிடர் தான். இந்த ராகுவும் சனியும் சேரப்போது ஏதோ பிரளயம் நடக்க போது நடந்துருச்சு. அது மாதிரி குரு வந்து உச்சமாகிறாரு அப்படின்னாலே எல்லார் கையிலுமே பணம் வர ஆரம்பிக்கும். இதுதான், இது வந்து பொதுவான கருத்து. குரு உச்சமாக போறாரு, ரெண்டு அடுத்த வருஷம் இல்லை அடுத்த குரு பயிற்சியில் உச்சமாயிறாரு. இப்போ தான் மிதுனத்துலேருந்து அடுத்து கடகத்துக்கு போக போறாரு. உச்சமாகும் போது உண்மையிலே எல்லார்ட்டையுமே காசு இருக்கும். அப்போ தான் அப்போ இன்ஃப்ளேஷன் வரும். ஒன்று சொல்ல போனால் எல்லார் கையிலும் காசு ஆச்சுன்னா பணத்தோட மதிப்பு குறைய ஆரம்பிக்கும். ஆனால் எல்லார் கையிலும் கா பணம் வரும். இதுதான் இந்த மாதிரியான சில சில விஷயங்கள் மொத்தமாக பொதுவாக உலகத்தை பாதிக்குமே ஒழிய இண்டிவிஜுவல் ஒரு பர்சனை வந்து அவரோட இண்டிவிஜுவல் ஜாதகம் தான் எடுத்துகிட்டு போமே ஒழிய மித்தபடி இல்லை.
ஓகே சார், இப்போ வந்து ஒரு பணக்காரங்களா ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் தொழிலெல்லாம் ஆரம்பிக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அது வந்து ஃபஸ்ட்டே வந்து எப்படி கணிக்கப்படுது? இப்போ இவங்க வந்து தொழில் பண்ணால் பணக்காரங்களா ஆவாங்க, அது வந்து ம மறுபடியும் மறுபடியும் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு மேலே போவாங்க அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டே கணிச்சு தானே பிஸ்னஸ்குள்ளே இறங்குறாங்க. ஸோ அதற்குண்டான அமைப்பு அப்படிங்கிறது என்ன சார்?
ஒருத்தர் தொழில் பண்ண போறாரு அப்படின்னா இப்போ வந்து எல்லாருமே வந்து jothidam அவங்களே பார்க்க ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட எல்லாருக்குமே jothidam தெரிய ஆரம்பிச்சிருச்சு. பட் இருந்தாலுமே ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து, இல்லை உனக்கு மேக்ஸிமம் எப்பவுமே ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஜோதிடர் இருப்பார். உங்கள் வீட்டில் எல்லாரோட ஜாதகம் தெரியும். அவரே சொல்லிடுவார், ஐயா நான் தொழில் பண்ணலான்னு இருக்கேன்னு. இல்லைப்பா உனக்கு விரையாதிபதி தசை நடக்க போகுது, உன்னோட ஒய்ஃபுக்கு வந்து லாபாதிபதி தசை நடக்குது, ஸோ இந்த காசை எடுத்து அவங்க பேரில் பிஸ்னஸ் ஆரம்பிப்பாங்க, இது பண்ணுவாங்க. அதனால தான் எப்பயுமே ஒரு ஜோதிடர் கூட வச்சுக்கிட்டு அதை பண்ணிக்கிட்டே போகும்போது நல்லாயிருக்கும். பிஸ்னஸில் வந்து அந்த மாதிரி அடி வாங்குறது தப்பிச்சுக்கலாம். இப்போ அவர் பேரில் ஆரம்பிச்சாருன்னா கண்டிப்பாக அது கா தொழில் அடி தான் வாங்க போகுதுன்றது நமக்கு தெரியும். அந்த மாதிரி நேரத்தில் உன் பண்ணு, மனைவி பேரில் பண்ணு, தப்பிச்சுக்கிருவ.
அந்த மாதிரியான விஷயங்களை எச்சரிக்க முடியும்.
ஆனா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய ஜோதிடர் என்ன சொல்றாங்க அப்படின்னா அது வந்து ஒர்க் ஆகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ மனைவி பேர்ல ஆரம்பிக்கிறதோ இல்ல குழந்தைங்க பேர்ல ஆரம்பிக்கிறதோ, ஏன்னா வந்து சைனிங் அத்தாரிட்டி மட்டும்தான் அவங்க, ஆனா டிசிஷன் ஃபுல்லா வந்து பேக்ரவுண்ட்ல அவங்க ஹஸ்பண்ட் தான் பண்றாங்க அப்படிங்கும் போது இது சாத்தியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய அஸ்ட்ராலஜர் சொல்றாங்க.
சரியான கேள்வி தான். அதாவது நம்ம நேரம் விடாதுன்னு சொல்கிறேன்ல, எனக்கு விரைய திசை தான் நடக்குது. நான் என்ன தான் பண்ணாலும் விரையம் ஆகு ஆகியே ஆகணும். இல்லாட்டி என்ன பண்ணுவார் தெரியுமா, பிஸ்னஸ் நல்லா ஆகிடும், அவர் அடி வாங்கிடுவார், அவர் ஹாஸ்பிட்டலில் படுத்து கிடப்பார். ஸோ இந்த மாதிரியான ஒரு பா அதான் அதான் சொல்கிறேன், ஜாதகர் வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும் கண்டிப்பாக. எத்தனையோ ஜாதகங்களை பார்க்கலாம், இந்த மாதிரி ஆக போகுதுன்ற நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதை வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாமே ஒழிய பரம்பொருள் கையில் தான் இருக்குது இதெல்லாம். இதில் வந்து நம்ம ஒரு இதுக்கு மேலே போக முடியாது நம்மளால்.
இப்போ பணவரவு அப்படின்னு பார்க்கும்போது வீட்டில் லேடிஸ் எல்லாருமே நிறைய பூஜைகள் பண்ணுவாங்க, நிறைய வழிபாடுகள்லாம் பண்ணுவாங்க. ஆனால் ஜென்ஸ் வந்து அவங்க பாட்டுக்கு அவங்க வேலைகள் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ நிறைய லேடிஸுமே ஆண்டர்பிரினர்ஸாக வந்து அவங்களுமே நிறைய பணக்காரங்களா இருக்காங்க. ஸோ இந்த பணம் விஷயத்துல இன்னும் மேலே வரணும் அப்படின்னா ஏதாவது வழிபாடுகள் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
ஆமாம், மொதல் விஷயம் குரு தான். நான் எப்பயும் சொல்லிட்டேன், மகாலட்சுமி வழிபாடுங்க. அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரம்னு ஒன்று இருக்கும். ஒரு எட்டு லட்சுமிகளுமே இப்போ பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை உங்களுக்கு தனலட்சுமி தான் வேணும், இல்லை மாதிரி எனக்கு வந்து தைரியம் வேணும், இல்லை அது மாதிரி குழந்தை வேணும் அப்படின்னா அந்த லட்சுமிகளுக்குரிய சாங் வந்து எப்பயுமே ஓடிக்கிட்டே இருக்கும். மைல்டாக இப்போ தான் நிறையா வந்துருச்சு, அலெக்ஸா ஸ்பீக்கரு, ப்ளூடூத் ஸ்பீக்கர்னு சொல்லிட்டு வீட்டில் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கட்டும். இந்த ரம்மியமான விஷயங்கள், வீட்டை சுத்தமாக வைக்கிறது, அதுக்கப்புறமா நறுமணத்தோட வீட்டை வைக்கிறது, ஒரு பணத்தை வந்து அழகாக ஒரு பெட்டியில் அழகாக அடுக்கி வைக்கிறது. பணம் வந்து எனக்கு கேட்டால் ஒரு கசக்கி வச்சுட்டாலே பணம் உங்கள்ட்ட வரப்போகிறதே கிடையாது. ஸோ அந்த பணத்துக்கு உண்டான மரியாதை நீங்கள் கொடுக்கும் பொழுது பணம் வரும். உமன் என்டர்பிரனர்னு சொன்னீங்க. உமன் என்டர்பிரனர்னாலே வந்து ஓகே, ஓரளவுக்கு அவங்க நீட்டாக தான் இருக்காங்க. இப்போ நீங்கள் சொன்னது கரெக்டு தான். ஆண்களை கம்பேர் பண்ணும்போது பெண்கள் வந்து சுத்தபத்தமாக இருக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நல்லா இருக்குது. அடுத்து அந்த நாய்களுக்கு பிஸ்கட் போடுறது மூலமாக என்ன ஆகும்னா லக்ஸூரியஸ் கிடைக்கும். நாயின்றது வந்து சுக்கிரனோடது. அதாவது எப்பயுமே குரு வந்து எந்த அளவுக்கு முழுசாக பணத்துக்கு காரகனாகிறாரோ அது மாதிரி அதை அனுபவிக்கிறது. சில பேர் பார்த்தீங்கன்னா பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும், ஆனால் ஒன்றுமே அனுபவிக்க மாட்டாங்க, க கிழிஞ்ச சட்டையோடு சுற்றிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான நபர்கள் வந்து அதை அனுபவிக்கணும் இல்லையா? போனேன், ஒரு ட்ரிப்பு போனேன், குழந்தைகளோட இருந்தேன், சந்தோஷமாக இருந்தேன், ஒரு கார் நல்ல கார் வாங்கி ஓட்டினேன்றதை அனுபவிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு சுக்கிரன் அடி வாங்கியிருக்கும். அந்த மாதிரி நபர் வந்து நாய்க்கு டெய்லி பிஸ்கட் போடுறது, ஏதோ ஒன்று வீட்டில் வளர்க்க முடிஞ்சால் வளங்க, இல்லை வெளியில் இருக்கவும் காலைல டெய்லி நாய்களுக்கு பிஸ்கட் போட்டு போகிறது மூலமாக இந்த லக்ஸூரியஸை நீங்களும் அனுபவிக்கலாம். குரு நல்லா இருந்தால் பணம் வரும், சுக்கிரன் நல்லா இருந்தால் பணத்தை அனுபவிக்க முடியும்.
இப்போ நிறைய பேர் வந்து பணக்காரங்களா இருக்காங்க இல்லைங்களா? ஸோ இதில் வந்து ரெண்டு கேட்டகரியாக நான் வந்து பார்க்குறேன். நிறைய பேர் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி அது மூலியமாக மேலே வருவாங்க. நிறைய பேர் ஹார்ட் ஒர்க் பண்ணி நிறைய செலிபிரிட்டிஸ் அந்த மாதிரி எல்லாம் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இது ரெண்டுக்குமான ஜாதக அமைப்பு வந்து வித்தியாசமாக இருக்குமா சார்?
கண்டிப்பாக இது வந்து நல்ல கேள்வி, உண்மையிலே சூப்பரான கேள்வி. ஹார்ட் ஒர்க்கு நிறையா உழைக்கிறாரு, கண்ணா அப்படின்னா உழைச்சி கொடுக்குறாருன்னா எந்த கிரகம் அவருக்கு பணத்தை கொடுக்குதுன்றத பார்க்கணும். பதினொன்றாம் அதிபதி சுக்கிரனாவும் வரலாம், சுலபமாக கொடுப்பார். ஒரு ஹேக்டர்லாம் வராங்க அப்படி இப்படின்றாங்க, நடிக்கிறாங்க, பணம் கொட்டிடுது, அவங்களும் கஷ்டப்படுறாங்க. இருந்தாலும் ஒரு ஏசி ரூம்லேயே தான் அவங்க கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி விஷயங்களை சுக்கிரன் கொடுப்பார். சில பேர் பார்த்துருப்பீங்க, காலையிலேருந்து வேலைக்கு போவாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. சனி சனி மூலமாக வர பணம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அழுக்குலேருந்து ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு தான் வரும். செவ்வாய் மூலமாக கொடுக்குறது ரியல் எஸ்டேட் பண்ணுவாங்க, அவங்களும் அலைய வேண்டியிருக்கும். செவ்வாய் மூலமாக வரும், அதாவது எந்த கிரகம் உங்களுக்கு பணத்தை கொடுக்கிறதோ அதை மாதிரி இருக்கும் உங்களோட உழைப்பு. இதே புதன் மூலம் கொடுத்தீங்கன்னா பாடம் எடுத்து ஜோதி jothidam பார்த்து அந்த மாதிரி ஒரு அறிவுபூர்வமாக சம்பாதிப்பாங்க. எந்த கிரகம் உங்களை சம்பாதிக்க வைக்க போதோ அந்த கிரகத்துக்கு தக்கன உங்களுடைய உழைப்புகள் மாறுபடும்.
Okay sir. So இப்போ பணக்காரங்களா ஆகணும் அப்படின்னா நிறைய பேர் வந்து ஜாதகம் ஜாதகம் அதுலேயே மூழ்கி இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து ஒர்க்ல கான்சென்ட்ரேட் பண்ணுமா? ஏன்னா வந்து ஜாதக அமைப்பில் அது இருந்தால் தான் அவங்க அந்த நிலைமைக்கே வர முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க இல்லைங்களா? ஸோ இதை வந்து எவ்வளோ கான்சென்ட்ரேட் பண்ணணும், நம்ம ஒர்க்ல எவ்வளோ கான்சென்ட்ரேட் பண்ணணும்?
ரெண்டுமே இன்டர்ரிலேட்டட் தான். உண்மையை சொன்னால் ஜாதகம் பார்க்க வர்றவங்க வந்து டைம் சரியில்லைன்னா தான் வராங்க. நம்ம பார்த்த வரைக்குமே ஜாதகத்தை எடுத்துகிட்டு வராங்க. ஒன்று புதுசாக ஏதோ ஒன்று பண்ண போகிறேன்ட்டு வராங்க, இல்லை டைம் சரியில்லைன்ட்டு வராங்க. நீங்கள் கேட்டீங்க அவங்க உழைக்கணுமா ஜாதகம் பார்க்கணுமான்னு கேட்டால் நான் உழைக்கணும்னு தான் சொல்லுவேன். <laughs> நீங்கள் உழைச்சிக்கிட்டே இருங்க, அது கெட்ட தசை. ஆனால் நீங்கள் உழைச்சிக்கிட்டே இருந்தாலும் ஜாதகத்தில் எப்போ வரணும்னு இருக்கோ அப்போ தான் வரும். அதுக்காக நான் வந்து இப்போ உழைக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து ஜாதகம் நல்ல டைம் வரும்போது வராது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் வந்து எக்ஸாம் அப்ளை பண்ணுறாரு அப்படின்னா, எனக்கு நீங்கள் மூடு சரியில்லை, நான் எக்ஸாம் அப்ளை பண்ணல, எக்ஸாம் எழுத போகிற அன்னைக்கு நான் போனால் உங்களுக்கு எக்ஸாம் உள்ளே விட போகிறதில்ல, எக்ஸாம் ரிசல்ட் வரப்போது உங்கள் பேர் இருக்க போகிறதில்ல. உங்களுக்கான நாள் வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இருக்குது. இப்போ உங்களோட உழைப்பு தான் அந்த நேரத்தில் உங்களோட பலன் அடையிறதுக்கான விஷயம் வரும். அதனால தான் சொல்லுவோம், எதையும் பார்க்காத நீ மட்டும் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லுவோம். அதோட விஷயம் இதுதான். நல்ல டைம் வரப்போகுது, ஜாத ஜோதிடர் குறிச்சு கொடுத்துருவா, இந்த இடத்துல நல்லா இருக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் கவுந்து தூங்கிட்டீங்கன்னா அந்த நேரத்தில் நல்ல திசை வரும்னா ஏதோ ஒரு மூலமாக வேற ஏதோ மூலமாக சின்னதாக வரும். இந்த நேரத்தில் நீங்கள் அந்த ஒர்க்கை பயங்கரமாக போடும்போது அந்த இடத்துல பெரிய லெவலில் வரும். அதனால வந்து ஒர்க்கை பாருங்க. ஜாதகம் நான் வந்து வேண்டாம்னு சொல்லவே முடியாது. ஜாதகம் நான் பார்த்துட்டேன். ஏன்னா பெரிய பெரிய புள்ளிகள்லாம் நம்ம ஜாதகம் பார்க்குறோம். எல்லாருமே வந்து ஜாதகத்தை வச்சு அதுக்கு ஒரு டீமே ஒர்க் பண்ணிட்டு இருக்குது பின்னாடி. அந்த ஜாதகத்தை பார்த்து தான் முடிவு பண்ணுறாங்க. பட் அவங்க ஒர்க் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. அவங்க எதை பற்றியும் கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அவங்களோட வேலையை அடுத்தடுத்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கரெக்டாக வர வேண்டிய நேரத்தில் அது பாட்டு கிளிக் ஆகி ஒர்க் ஆகிட்டே இருக்கும்.
ஓகே ஓகே ஸோ அது வந்து இப்போ டைம் சரியில்லாத டைம்ல வந்து பேக்ரவுண்ட் ஒர்க் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ நல்லா தசா புத்தியோ இல்லை அவங்களுக்கு உண்டான காலங்கள் வரும்போதோ அதற்குண்டான ப பலிதங்கள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ஆமாம், அதுக்கு தான் டீம் ஒர்க்னு ஒன்று கொண்டு வராங்க. கம்பெனி கான்செப்ட் பார்த்தீங்கன்னா, மேபி நம்ம ஒரு ஒரு கம்பெனி பெரிய கம்பெனி ஓனர் இருக்காருன்னா எல்லாத்தையும் ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருவார். தனித்தனியாக தனித்தனியாக விட்டுட்டு அவங்கள மட்டுமே தான் அவர் வாட்ச் பண்ணிருப்பார். இவருக்கு டைம் சரியில்லாமல் இருக்கலாம். ஆனால் கம்பெனியோட கான்செப்ட்ல சிஇஓ நாலு சிஇஓ இருப்பாங்க. நாலு சிஇஓக்குமா டைம் நல்லா போயிடும். நாலு சிஇஓ ரெண்டு சிஇஓ நல்லா இருந்தாலும் கம்பெனி நிற்க தான் போகுது. திரும்ப இவங்க ரெண்டு பேருக்கு நல்லா, அவங்க ரெண்டு பேருக்கு நல்லா இருக்கும். திரும்ப இண்டிவிஜுவலாக இவருக்கு நல்லா இருக்கும். அதுதான் அந்த கூட்டு முயற்சின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே இந்த கூட்டு தொழில் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா ஜாதகங்களை பார்த்து தான் அந்த கூட்டுத்தொழில் எடுத்துப்பாங்க. எல்லாருக்குமே நல்ல திசைகளாக இருக்கும்போது கண்டிப்பாக கம்பெனி அது வாட்டுக்கு மேலே வந்துடும்.
ஓகே, இப்போ வந்து நீங்க சொன்ன மாதிரி இப்போ கூட்டு தொழில ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்க அப்படின்னா இப்போ ஒருத்தருக்கு ஜாதகம் சரியில்லைனாலும் அது பாதிக்குமா இல்லை எப்படி சார் இது?
அது பர்சன்டேஜ் தான். ஒருத்தருக்கு நாலு பேர் இருக்காங்க, ஒருத்தரோட ஒருத்தருக்கு நல்லா இல்லை அப்படின்னா அவர் அடி வாங்குவார், அவர் பார்த்துக்கிற தொழில் அடி வாங்கிடும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம நிறைய கம்பெனிஸ் எடுக்கலாம். புதுசு புதுசாக பிசினஸ் ஓப்பன் பண்ணுவாங்க. டாடா வந்து அலையன்ஸ்னு சொல்லிட்டு இன்சூரன்ஸ் எடுத்தாங்க, இன்சூரன்ஸ் அடி வாங்கிட்டு. டாடா மோட்டார்ஸ் முதல் கீழே படுத்திருந்தது, இப்போ டாடா மோட்டார்ஸ் எந்திரிச்சிருச்சு. டிசிஎஸ் சூப்பராக மேலே போயிட்டு இருக்குது. அவங்களோட காஃபி டாடா காஃபின்னு ஒன்று எடுத்தாங்க, டாடா கன்சியூமரோட மெர்ஜ் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து அது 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 ஜாதகத்தை பொறுத்து தான் நடந்துகிட்டு இருக்கும். அதை நம்ம போய் பேக்ரவுண்ட் செக் பண்ண வேண்டாம். அதுக்குன்னு நாங்கள் இருக்கோம், ஜோதிடர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு பார்த்து சொல்லுவாங்க. நீங்கள் உங்களோட ஒர்க்கை பார்த்துக்கிட்டே இருங்க, எதில் பண்ணலாம் எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க தொட்ட ஃபீல்டில் இருக்குது. அது இப்போ பெரிய டாட்டாவாக இருக்கட்டும் ரிலையன்ஸாக இருக்கட்டும், அடி வாங்கின ஃபீல்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது அவங்களோட நேரத்தில் அவங்க அடி வாங்க தான் செய்வாங்க. ஆனால் அவங்க இண்டிவிஜுவல் ஜாதகம் அது எல்லாத்தையும் அந்த லாஸையும் தாண்டி அவங்களுக்கு லாபத்தை கொண்டு போயிட்டே இருக்கிறோம். அது இண்டிவிஜுவல் ஜாதகத்தை பொறுத்து இருக்கு.
ஓகே, ஏன்னா ஏன் இந்த கேள்வி கேட்குறாங்க பொழுது இப்போ நிறைய பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து லட்சங்களில் தான் வந்து டீல் பண்ணிட்டு இருப்பாங்க, கோடிகளில் டீல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ ஏதோ ஒரு விஷயத்தில் லேக் ஆகுறாங்க அப்படிங்கும் போது அது என்ன விஷயம்னு அவங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக தான் இது வந்து கேட்டேன்.
இது வேறு கான்செப்ட் நீங்கள் சொல்கிறது. அந்த லட்சங்களை டீல் பண்ணுறாங்கன்னா சொல்கிறேன்னா, ஒரு கம்பெனி ஆரம்பிக்க போகிறாங்கன்னா அவங்க கையில் பத்து கோடி இருக்கும், ஆயிரம் கோடி கடன் வாங்குவாங்க. என்னால் பண்ண முடியும்னு நம்பி போவாங்க. அது அவங்க லக்னாதிபதியோட ஸ்ட்ரென்த்தை குறிக்குது. என்னால் முடியும்னு சொல்லிட்டு லக்னாதிபதியை பணயமாக வச்சு அவங்க உள்ளே இறங்குறாங்க. இப்போ தான் வந்து அமௌண்ட்டை மொபிலைஸ் பண்ணுறதுன்றது ரொம்ப ஈஸியாக போச்சு. அமௌண்ட்லாம் ஈஸியாக மொபிலைஸ் பண்ணிடலாம். நீங்கள் ஐபிஓ, இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங்லாம் போனால் காசை கொண்டு வந்து உங்கள் பேருக்காக கொட்டுறதுக்கு எக்கச்சக்க பேர் இருக்காங்க, காசை கொண்டு வந்து கொட்டுறதுக்கு. அதனால் இண்டிவிஜுவல் ஜாதகம் இது வந்து இண்டிவிஜுவலை பற்றி பேசுறதுக்கு தான். இது பண வரவை பற்றி பேசுறதுல இண்டிவிஜுவல் அவர் நம்பி அவர் ஃபேஸ் வேல்யூக்காக டாட்டான்னு ஏதோ ஒன்று கொண்டு வந்தாலும் சரி, எல்லாரும் காசை கொண்டு போய் கொட்டிடுறோம். டாட்டாவில் ரிலையன்ஸ், அம்பானி, ஆதித்யா பிர்லா எல்லாம் கொண்டு போய் கொட்டுறோன்னா அவங்களோட பேர் தான். இதில் பணத்தோட அமைப்பு கிடையாது, அந்த பிஸ்னஸோட அமைப்புகள் தான்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக வந்து இந்த கோடீஸ்வர ஜாதக அமைப்பை பற்றி வந்து ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலை சந்திக்கலாம் சார். அது வரைக்கும் நன்றி.
நன்றி.